ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to Star Arts Tamil channel. எல்லாரும் வந்து சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான பெயிண்டிங் தான் பண்ண போகிறோம். ரொம்ப குயிக்காகவே வந்து இந்த பெயிண்டிங் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம அக்ரலிக் கலர்லாம் யூஸ் பண்ணாமல் வாட்டர் கலர் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் வந்து ஒரு சூப்பரான பெயிண்டிங் பண்ண போகிறோம். அதுக்கு கார்ட்போர்டு அட்டையில் நீங்கள் ஏ ஃபோர் ஷீட்டு கூட வந்து ஒட்டி எடுத்துருக்கலாம். நான் வந்து ஒரு கிளாத் வந்து ஒட்டி எடுத்திருக்கேன். அந்த கிளாத்தோட நேம் வேணும்னா அந்த கிளாத்தோட பேர் வந்து பக்ரம் ஃபேப்ரிக்னு வந்து சொல்லுவாங்க. டைலரிங் ஷாப்லாம் வந்து கிடைக்கும். அந்த கிளாத் தான் வந்து நான் அட்டையில் ஒட்டி வந்து எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நமக்கு வாட்டர் கலர் வந்து ஒரு பேலட்டில் அப்படியே கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் இருக்கிறதுலே வந்து டார்க்கான ப்ளூ கலர் தான் வந்து எடுத்திருக்கேன். இன்னும் டார்க்கான ப்ளூ கலர் என்ன பண்ண போகிறோன்னா மேலே ஃபுல்லாக கொடுக்க போகிறோம். மேலே வந்து கொஞ்சம் இடத்துக்கு வந்து அப்படியே வந்து இந்த டார்க் கலரை வந்து கொடுக்க போகிறோம். அப்புறம் கீழே வரும்போது கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே வந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு டென் ருபீஸ்க்கெலாம் வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். டென் ருபீஸா இல்லை ஃபிஃப்டீன் ருபீஸான்னு வந்து தெரியல. வாட்டர் கலர் கிடைக்கும் இல்லையா, நீங்கள் அதை கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாகவே வந்து இந்த பெயிண்டிங்குமே வந்து சீக்கிரமாக வந்து முடிச்சிடலாம். இப்போ வந்து மேலே கொஞ்சம் இடத்துக்கு வந்து நான் டார்க் கலர் வந்து கொடுத்துருக்கேன். கீழே வந்து கொஞ்சம் லைட்டாக இருந்தான்னு எனக்கு வந்து நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதிலே வந்து ஸ்கை ப்ளூ கலர் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து தண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கீழே கொஞ்சம் இடத்துக்கு வந்து நான் ஸ்கை ப்ளூ கலர் வந்து கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட ஸ்கை ப்ளூ கலர் தான் இருக்குது அப்படின்னா மேலே நல்லா டார்க்காகவும் வர வர கீழே வந்து ஒயிட்டும் ப்ளூவும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். உங்ககிட்ட வந்து வாட்டர் கலர் பெயிண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை போஸ்டர் கலர் இல்லைன்னா அக்ரலிக் கலரில் கூட வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாகவே வந்து முடிச்சிடலாம். ஆனால் பார்க்க வந்து பெயிண்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம டார்க் ப்ளூவும் கொடுத்தாச்சு. அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி லைட் ப்ளூ கலரும் கொடுத்தாச்சு. அடுத்தது கீழே என்ன பண்ண போகிறோம்னா பிங்க் கலர் வந்து அடிக்க போகிறோம். பிங்க் கலரும் அந்த ப்ளூ கலரும் சேரும்போது அது நமக்கு வந்து பர்பிள் கலர் மாதிரி ஆகிடும். அதுக்காக பர்பிள் கலர் வந்து கொடுக்கக்கூடாது. மேலே வந்து ரெண்டும் பிளெண்ட் ஆகி அந்த கலரில் கிடைக்கும், கீழெல்லாம் வந்து பிங்க் கலர்லேயே இருக்கும். இதை வந்து நம்ம கொஞ்சம் இடத்துக்கு வந்து கொடுக்க போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி நீளமாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். பேப்பரை நிற்க வச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். லேண்ட்ஸ்கேப்பில் வந்து நம்ம இந்த பெயிண்டிங் பண்ணலை, ஸ்ட்ரைட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து நம்ம பெயிண்டிங் பண்ணுறோம். இன்னுமே வந்து கொஞ்சம் டார்க்காக வந்து அந்த பிங்க் கலர் வந்து கொஞ்சம் கீழே வரைக்கும் வந்து கொடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பார்க்க பார்க்க வந்து கொஞ்சம் அழகாக இருக்கும். பிளெண்ட் பண்ண மாதிரி வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பிங்க் கலரும் கொடுத்தாச்சு. இதுக்கு கீழே வந்து இன்னும் மூணு கலர் வந்து நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் வந்து ஆரஞ்சு எல்லோவோடவும் நிறுத்திக்கலாம், இல்லை ரெட்டு கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். பிங்க்குக்கு கீழே வந்து நான் ரெட் கலர் கொடுக்குறேன். ரெட் கலருக்கு கீழே வந்து ஆரஞ்சு கலர், அதுக்கப்புறம் எல்லோ கலர், இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து நான் கொடுக்க போகிறேன். ரெட் கலர் வந்து அந்த பிங்க் கலர் கூட வந்து எனக்கு நல்லா பிளெண்ட் ஆகாத மாதிரி தோணுச்சு. ஒரு வேளை இது வந்து டார்க் கலராக இருக்கிறதுனால பிளெண்ட் ஆகலையான்னு எனக்கு வந்து தெரியல. அது மட்டும் கொஞ்சம் பிளெண்ட் ஆகாத மாதிரியே வந்து எனக்கு இருந்துச்சு. இப்போ வந்து நான் ரெட் கலரும் கொடுத்துட்டு கீழே வந்து ஆரஞ்சு கலர் வந்து கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து ரெட் கலர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் வந்து கொடுக்க வேண்டாம். ஆரஞ்சு அதுக்கப்புறமா வந்து எல்லோ வந்து கொடுத்து முடிச்சிருங்க.
இந்த மாதிரி நீளமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா தான் இந்த பெயிண்டிங் வந்து நல்லாயிருக்கும். லேண்ட்ஸ்கேப்பில் வந்து பண்ணிங்க அப்படின்னா கட்டமாக வந்து பண்ணிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்காது. நீங்கள் வந்து கட் பண்ணும்போது இந்த மாதிரி கார்ட்போர்டு நீளமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து வேஸ்ட்டியோ இல்லைனா ஒயிட் கலரில் என்ன கிளாத் இருந்தால் ஒட்டிக்கலாம், இல்லைனா ஏ ஃபோர் ஷீட் கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ கீழே கொஞ்சம் இடம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக வந்து எல்லோ கலர் வந்து எந்த அளவுக்கு டார்க் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மேலே மேலே வந்து நீங்கள் அடிச்சுக்கோங்க. நம்ம வாட்டர் கலர் யூஸ் பண்ணுறதுனால ஒரே வாட்டி அடிக்கும் போது நல்லா டார்க்காக கிடைக்காது. அதுக்கு மேலே மேலே அடிக்கும் போது தான் நமக்கு எந்த அளவுக்கு டார்க்காக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து டார்க்காக கிடைக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா மேலே மேலேயே திரும்ப எல்லோ கலர் வந்து அடிச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து நமக்கு இன்னும் நல்லா வந்து டார்க்காக கிடைக்கும். அதனால் ஃபுல்லாக அடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்மளை ஃபுல்லாக வந்து பேக்ரவுண்ட் கலர் வந்து கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்னா மேலே ஹைட்லேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக ஒரு மரம் மாதிரி, மரம் இல்லை மண் கொட்டி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு குட்டி வந்து இந்த பில்லுலாம் வளர்ந்த மாதிரி கொஞ்சம் மேடாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து வரைய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து வளை வளைவாக போட்டு விட்டுட்டு அதுக்குள்ளே ஃபுல்லாக வந்து பிளாக் கலர் வந்து அடித்து விட்டுக்கிறேன். நான் வந்து சின்ன ப்ரஷ் வச்சே வந்து உள்ளெல்லாம் அடித்து விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா திக்கான ப்ரஷ்ஷை வச்சு அடிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து அடிச்சிடலாம். அப்படியே வந்து வேறு ப்ரஷ்ஷு எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் இதை வச்சு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பண்ணும்போது நல்லா திக்காக இருக்கிற ப்ரஷ்ஷை வச்சு வந்து அடிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து முடிச்சிடலாம். இப்போ இது ஃபுல்லாக வந்து நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். அது எப்படி இருக்குன்னா மேலேருந்து கீழே வர மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் வளை வளைவாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம குட்டி மலை வந்து வரைஞ்சாச்சு. இது மலை இல்லை, ஒரு மேடு மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு ட்ரீ வர போகிறோம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தென்னை மரம் தான் வந்து வரைய போகிறோம். தென்னை மரம் வந்து இருக்கிறதுலே வந்து வரைகிறது ரொம்பவே வந்து ஈஸி. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து வரைய தெரியாது அப்படின்னா இப்போ வந்து நான் ஈஸியாக வந்து சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வளைவாக இருக்கிற மாதிரி வரைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு கோடு வந்து வளைவாக போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம அஞ்சு கோடு வந்து வளைவாக போட்டு விட்டோம் இல்லையா, அதில் என்ன பண்ண போகிறோம்னா குட்டி குட்டி கோடாக போட போகிறோம். குட்டி குட்டி கோடு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து போடக்கூடாது, அதுவுமே வந்து கொஞ்சம் வளைஞ்சிருக்கிற மாதிரி வந்து போடணும். இப்போ நான் போடுறேன் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் வளைஞ்சிருக்கிற மாதிரி குட்டி குட்டி கோடாக வந்து போட போகிறோம். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாகவே வந்து தென்னை மரம் வந்து வரைஞ்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பெரிய கோடாக வளைச்சி விட்டோம் இல்லையா, அதில் குட்டி குட்டி கோடாக ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் ஸ்கேலை வச்சு போடுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வளைவாக இருக்கிற மாதிரி வரைஞ்சி விட போகிறோம். அதே மாதிரி நம்ம போட்டிருக்க அஞ்சு கோடுக்குமே வந்து வரைஞ்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு தென்னை மரம் வந்து நமக்கு கிடச்சிரும். இருக்கிறதுலே வந்து தென்னை மரம் வரைகிறது வந்து ரொம்ப ஈஸி. ஈஸியாகவுமே வந்து வரைஞ்சிடலாம், பார்க்கவும் வந்து அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சூப்பராக தென்னை மரம் வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ நம்ம வரைகிறோம் இல்லையா, அந்த மேலே நீளமாக ஒரு கோடு, அது வந்து நீங்கள் வேணும்னா இன்னும் நல்லா தடியாக வந்து வரைஞ்சிக்கலாம். மேலெலாம் மெலிசாக வரைஞ்சிங்கன்னா அதை வந்து அழகாக இருக்கும். கீழே மட்டும் நல்லா தடியாக இருக்கிற மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து அப்படியே மெலிசாவே விட்டுட்டேன். நீங்கள் அதை இன்னுமே வந்து தடியாக வரையணும் அப்படின்னா நீங்கள் இன்னுமே வந்து தடியாக வந்து வரைஞ்சிக்கலாம்.
முன்னாடி சொன்ன மாதிரி அஞ்சு கோடு வந்து கொஞ்சம் வளைவாக இருக்கிற மாதிரி போட்டுட்டு அதில் ஒரு குட்டி குட்டி கோடாக வந்து போட போகிறோம். அது வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்கேலை வச்சு போட்ட மாதிரி இருக்கக்கூடாது, அதுவும் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கணும். அப்படி வளைஞ்ச மாதிரி போட்டோம் அப்படின்னா தான் நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும், நமக்கு பார்க்கவும் வந்து அழகாக இருக்கும். இப்போ வந்து சூப்பராக ரெண்டு தென்னை மரம் வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ வந்து நமக்கு கீழெல்லாம் வந்து எம்டியாக இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து புல் வளர்ந்துருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வரைய போகிறோம். அதுக்கு இருக்கிறதுலே வந்து ரொம்ப தின் ப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து அந்தளவுக்கு தின் ப்ரெஷ் வந்து இல்லை, இந்த ப்ரெஷ் தான் வந்து இருந்துச்சு. அதனால் இதை வச்சே வந்து நான் அந்த புல் வந்து வரைஞ்சிட்டேன். இது எப்படி வரையணும் அப்படின்னா, கீழே வந்து நம்ம ஃபுல்லாக பிளாக்காக அடிச்சிருக்கோம் இல்லையா, அங்கேருந்து மேலே வந்து கொஞ்சம் வளைவாக இருக்கிற மாதிரி கோடு கோடாக போட போகிறோம். ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்கேலில் நிற்க வைக்கிற மாதிரி இல்லாமல் லைட்டாக வந்து வளைஞ்சிருக்கிற மாதிரி போட்டோம் அப்படின்னா புல் வந்து வரைஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவே வந்து வரைஞ்சிடலாம். உங்ககிட்ட இருக்கிறதுலே வந்து ரொம்ப மெல்லிசான ப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு பார்க்க வந்து அழகாக கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூரியன் வந்து மறையிற மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒயிட் கலரில் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து எல்லோ கலர் வந்து கொடுத்துக்கோங்க. நான் வாட்டர் கலரே வந்து கொடுத்துட்டேன். கொஞ்சம் வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும், ரொம்ப டார்க்காகவும் இருக்கக்கூடாது. அவ்வளோதான், நம்மளோட பெயிண்டிங் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வேணும் அப்படின்னா சுற்றி மாஸ்கிங் டேப் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பெயிண்ட் பண்ணலாம். நான் மாஸ்கிங் டேப்லாம் வந்து ஒட்டாமல் ரொம்ப சிம்பிளாகவே இந்த பெயிண்டிங் வந்து முடிச்சிட்டேன். ரொம்ப சிம்பிளாகவே இந்த பெயிண்டிங் வந்து பண்ணிடலாம். இந்த பெயிண்டிங் ஐடியா வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.